நம்ம சனாதன தர்மம் ஏன் வசத்தியா இருக்கு அப்படின்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இது அழுத்தம் திருத்தமா மனசுல பதிய வச்சிருக்கு. என்னெல்லாம் நடக்கிறதோ, எப்படி வேணா நடக்கட்டும், அது நன்மைக்கு தான். அடிச்சு பேசுறது சனாதனம். ஏன்னா நடப்பதெல்லாம் ஈசன் செயல், எல்லாம் அவன் செயல்னு ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப பலமுடைய ஒரு வாக்கியம். எனக்கு இன்னி வரைக்கும் என்னெல்லாம் நடந்ததோ அவன் செயல். அவனுக்கு தெரியாத ஒன்று என் வாழ்க்கையில இன்று வரை, இந்த நொடிப்பொழுது வரை நடந்தது இல்லை, இனி நடக்க போறதும் கிடையாது. சுவாமிக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடக்காது. நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு 2 நாள் முன்னாடி மெட்ராஸ்ல சூப்பர் மழை வா அப்படின்னு சுவாமிக்கு தெரிஞ்சுதானே மழை பெய்யறது, தெரியாம ஒண்ணு பெய்யாது. அதனால எல்லாம் நடப்பதெல்லாம் ஈசன் செயல்ன்ற பொழுது கடந்த காலத்தை நினைச்சு புலம்புறது, அப்ப ஈசன் அவமதிக்கிற மாதிரி தானே. அது அப்படி நடந்திருக்க வேண்டாம், அன்னைக்கு அவர்கள் அப்படி பேசியிருக்க வேண்டாம், அன்னைக்கு இது புரிஞ்சிருக்க வேண்டாம். நடந்தது ஈசன் அருளாலே நடந்தது. நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக, நாம இன்னும் பலமாவதற்காக நடக்கிற விஷயங்கள். அம்மாவுடைய கர்ப்பத்திலிருந்து குழந்தை பிறக்கிறது, பிறந்த உடனே முதல் வேலையை தொப்புள் கொடியை கட் பண்றதுதான் முதல் வேலை. தொபாரு, இன்னி வரைக்கும் இந்த டியூப் வழியா எல்லாம் வந்துட்டு இருந்தது, இனி அதெல்லாம் வராது, இதை கட் பண்ணியாச்சு. உனக்கு பசிக்கிறதா அழணும், சூச்சு வரதா அழணும், உடம்பு முடியலையா அழணும், தூக்கம் வரலையா அழணும், நீ உன் பாஷையில சொல்லு, கேட்டு வாங்கிக்கோ. உலகத்துக்குள்ள வரோம் அப்படின்னாலே அவ்வளவுதான். பகவான் 10 மாசம் ட்ரைனிங் கொடுத்தாச்சு, எல்லாம் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சாச்சு, இனி வெளில வந்தாச்சு, இனி உன் வாழ்க்கை உன் பொறுப்புன்னு கொடுக்குற. இந்த குழந்தை அழுதே ஆகணும், தனக்கு வேண்டியதை கேட்டு வாங்கிண்டே ஆகணும். ராத்திரி 1 மணியா இருந்தாலும் அழு, கவலையே படாது, உனக்கு வேண்டியதை நடத்திக்கும். அப்ப தெய்வம் தெரிஞ்சுதான் இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கின்றிருக்கு. நிஜமாவே நம்ம ஒரு பெரிய பாறை மாதிரி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் தெய்வம் நம்மை செதுக்கி கொண்டே இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லா ரெடி ஆயிட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஃபைன் டியூனிங் எல்லாம் உண்டு. இந்த மூர்த்தி கோவில்ல அழகா சிலா மூர்த்திகள்லாம் பண்ணிடுவான், எல்லாம் ரெடி ஆயிடும். ஆனா கோவில்ல வந்து பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறமா தான் கண் திறக்கிறதுன்னு உண்டு. அது வரைக்கும் அந்த செதுக்கிற ப்ராசஸ்ன்றது ஒண்ணு உண்டு. இப்போ வாழ்க்கை அப்படின்றது பக்குவப்படுறதுக்காக நிறைய பக்குவப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த பக்குவம் தான் நம்மளை வாழ வச்சுன்னு இருக்கு. அந்த பக்குவம்ன்றது ஒரு ப்ராசஸ். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் நடக்கும், அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதனால Ellam Nanmaikke.
இப்ப இரண்யகசிபு அப்படி ஒரு வரம் கேட்கிறான். பகல்ல மரணம் இருக்கக்கூடாது, ராத்திரியில மரணம் இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள மரணம் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில மரணம் இருக்கக்கூடாது, பூமியில இருக்கக்கூடாது, ஆகாசத்துல இருக்கக்கூடாது, உயிருள்ளதா இருக்கக்கூடாது, உயிரற்றதா இருக்கக்கூடாது, மனிதனா இருக்கக்கூடாது, மிருகமா இருக்கக்கூடாது. எத்தனை வரங்கள் கேட்கிறான். இவ்வளவு வரங்கள் அவன் கேட்டான், அவ்வளவு அக்கிரமங்கள் பண்றான். எல்லாரும் ரொம்ப டென்ஷன் ஆகலாம். தேவேந்திரன் இவா எல்லாரும் பிரம்மதேவரிடத்துல கேட்கிறா, இப்படி ஒரு வரம் கொடுத்துருக்கீங்களே, இதனால ஏதான பிரயோஜனம் உண்டா? அவன் எவ்வளவு திமிர் எடுத்து ஆடுறான், இவனுக்கெல்லாம் இவ்வளவு சக்தி யாரா கொடுப்பாளா? நமக்கே தோண சமயத்துல இந்த மகாபாவிகள் ஏன் அவ்வளவு சக்தியை கொடுக்குறாரோ சுவாமி, டக்குன்னு பல்பை ஃபியூஸ் பிடுங்குற மாதிரி பிடுங்கிடப்படாதா அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு முடியுமோ சக்தியை கொடுக்கணும். தலைக்கால் புரியாம ஆடணும், ஆடி அவனா விழணும். இதான் நியதி. நல்ல வெயில் அடிச்சா தானா ஒரு மழை பொழியும் இல்லையா? ரொம்ப வெயில் அடிச்சாச்சுன்னா அவனே கச்ச கச்சன்னு ஆகி தானாகவே ஒரு மழை பொழியும், வெப்ப சலன மழைன்னு அதுக்கு பெயர். அந்த மாதிரி இந்த மகாபாவிகள் எல்லாம் கொடுக்க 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 தலகால் புரியாம அந்த பீக்குக்கு போவான், அப்ப முடிச்சுடலாம். இவ்வளவு தூரம் வரம் கேட்கிறான் இரண்ய கசிபு. இனி உலகத்துல என்ன அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இருக்கான். அவன் தவம் பண்ணி வரம் வாங்குறதுக்காக போயிருக்கான். ஒரு பக்கம் தனியா போயாச்சு, தவம் பண்ணி மரணமிலா ஒரு வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக வரம் கேட்க போயாச்சு. இன்னொரு பக்கம் இந்திரன் இரண்யகசிபுனுடைய மனைவி கயாதுன்னு பேர் அந்த அம்மாவுக்கு. கயாதுவ கர்ப்பவதியா இருக்கா, அவளை இழுத்துண்டு போறான். அப்ப நாரதர் வெளியில வர, பா ஒரு கர்ப்பவதி அப்படி இழுத்துண்டு போறியாடா, என்னடா அவசியம்னா, இல்ல இல்ல, இவ கர்ப்பத்துல இருக்கிறது இரண்யகசிபுனுடைய பிள்ளை, அவன் இன்னும் பயங்கரமான மகா பாபியா இருப்பான், அதனால கர்ப்பத்திலேயே அவனை முடிச்சாச்சுன்னா நாளைக்கு பின்னாடி எனக்கு தொந்தரவு கிடையாது இல்லையா, அதனால இழுத்துண்டு போறேன், அவ கருவை மட்டும் களைச்சுட்டு அனுப்பிடுறேன் அப்படின்றான். அப்ப நாரதர் சிரிச்சார், அப்படி எல்லாம் நினைச்சபடிதான் நினைச்சது நடந்துருமாடா, அந்த குழந்தை மகாபாகவதன், நீ கவலையே படாத, உன்னாலதான் அவனுக்கு மரணம் நீ நினைச்சுட்டு இருக்காய், ஆனா அவனாலதான் உனக்கு பாதுகாப்பு, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போவது அவனாலேன்னுட்டார். இந்த இரண்யன் தபஸ் பண்ண போயிட்டு இருக்கான், தபஸ் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் அவன் வந்து பிரத்யக்ஷமா பிரம்மதேவரை பார்த்து வரம் கூட வாங்கல. ஆனா அதுக்கு முன்னாடியே நாரதரை கொண்டு பகவான் அந்த கயாது கர்ப்பத்துல இருக்கிறது பரம பக்தன்னு ஒரு ஆசீர்வாதம். இரண்ய கசிபு தயாராகிறதுக்கு முன்னாடி இங்க பிரகலாதன் தயாராயிட்டான். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கெட்டவன் பெருசா உருவாகிறதுக்கு முன்னாடியே, அவனுக்கு பலம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவனை அடக்குவதற்கான ஒரு நல்லவன் திறமைசாலி முன்னாடியே தயாராயிடுவான். இரண்யகசிபு தபஸ் பண்ணி அதுக்கப்புறமாதான் வரம் கேட்கிறான்.
அப்பதான் பிரம்மதேவர் சிரிக்கிறார், அப்பா எல்லாம் ஹரியனுடைய செயல், நீயும் நானும் வருத்தப்பட்டு பயந்து குழம்பி புலம்பி என்ன பிரயோஜனம்? புலம்பாத, குழம்பாத, வருத்தப்படாத, நொந்து போகாத, பயப்படாத, இந்த காலத்தை பொறுத்துக்கோ. சில காலகட்டங்கள் ரொம்ப சவாலா இருக்கும். நம்ம என்ன பண்ணாலும் அங்கேயாவது நகர்ற மாதிரி இருக்கு. அது கொரோனா காலம், ஒண்ணுமே புரியலையே. திடீர்னு ஒரு நாள் பிரதம மந்திரி வந்தார், எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருங்கோ, எல்லாம் அடைக்கிறோம், அவ்வளவுதான். அலறி அடிச்சுட்டு கிலோ கணக்கில் எல்லாம் வாங்கி வச்சுண்டு எப்படியோ ஓடணும். ஒரு மாசத்துல ஓடும், 2 மாசத்துல ஓடும். இந்த கொரோனா வரதுக்கு முன்னாடி நம்ம ஊர் வெயிலுக்கு ஒன்றும் வராது, மஞ்சளை தெளிச்சா போயிடும், இஞ்சியை குடிச்சா போகும், வேப்பிலையை அடிச்சா போகும், ஒன்றும் நடக்கல. அது பாட்டுக்கு தான் போயிட்டே இருந்தது. வீட்டுக்குள்ளேயே இருந்தா போகும். யாருக்கு வந்தது யாருக்கு போச்சு தெரியல. நாம யாரும் போய் கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி ஊசியை கண்டுபிடிக்கல. அங்கே போனோம், ஊசியை போட்டுன்னு வந்தோம், வீட்டிலேயே இருந்தோம். அதில் வேறு ஜுரம் வந்தது. அதுக்கப்புறம் அதில் ரெண்டாவது வேவ் அப்படின்னா சரி வீட்டுக்குள்ளேயே காலம் கடத்திண்டு முக்கியமாக சண்டை போடாமல் இருந்தோம். ஏன்னா டெய்லி டெய்லி பார்க்கணுமே, 10 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணுமே, கணவனை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், ரூம் ரூமாக கோச்சின்னு ஓட முடியாது. கொரோனா இல்லைனாலும் கோச்சி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லலாம், நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லலாம், நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லலாம், வாசப்படியை தாண்ட முடியாது, அவ்வளோதான். வேற வழியே இல்லாமல் முக்கியமாக சகிப்புத்தன்மை கொரோனால தான் வந்தது. அது வரைக்கும் நிறைய சகிப்புத்தன்மை இல்லாத யங்ஸ்டர்ஸ்லாம் நான் பார்த்தேன், நிறைய இள வயசு பசங்கள்லாம் நான் பார்த்தேன். எப்போ பார்த்தாலும் முட்டிக்கும், புதுசாக கல்யாணம் ஆனது எல்லாம். இந்த கொரோனா வந்ததோ இல்லையோ ஒரே கொஞ்சம் தான். ஏன்டா வேற வழி இல்லை, சகிச்சுக்க பழகிட்டோம், சகிப்புத்தன்மை வந்தாச்சு இல்லையா. ஆனால் அந்த கொரோனா காலம் எப்படி போச்சு இப்போ நினைச்சா மலப்பா இருக்கு. நிஜமாவே என்ன காய் கிடைக்கிறதோ அதுல பண்ணுவோம், அவ்வளவுதான். என்ன கிடைச்சிருக்கோ அதுல வாழ்வோம். அப்ப அந்த சவாலான காலகட்டத்துல அதை அப்படியே ஏற்றுக்கொண்டோம். அழகா நாம் என்ன பண்ணோம், சரியா வாய் மூடின்னு இருந்தோம், வாயை பொத்திண்டு மாஸ்கையும் போட்டுண்டு கூடுமான வரைக்கும் எவ்வளவு முடியுமோ எல்லாத்துலேருந்து ஒதுங்கிது. எனக்கு தெரிஞ்சு கொரோனா கிளாஸ்ல தான் ஸ்லோகம் எடுக்கிற தொண்டையெல்லாம் கட்டி போச்சு. ஏன்னா காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் நான் ஸ்டாப் கிளாஸ் எடுத்தா. எந்த பக்கம் யூடியூபை திருப்பினாலும் யாரோ ஒருத்தர் பேசிட்டே இருந்தோம். 24/7 யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம். எத்தனை பேர் கொரோனா, நிறைய பேர் பார்த்தா நிறைய கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க ஸ்லோக கிளாஸ்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படி கிளாஸ் சேர்ந்துருப்பாள். ஒரு நாராயணியம் முடிஞ்சிருக்கும், ஒரு பகவத்கீதா முடிஞ்சிருக்கும், லலிதா சகஸ்ரநாமம் முடிஞ்சிருக்கும், எல்லா திருப்புகழ் முடிஞ்சிருக்கும். நிறைய பேர் கொரோனா காலத்தை தான் பக்தர்களாகவே உருவெடுத்தா. நிறைய பக்தர்கள் உருவான காலம் எதுன்னா எனக்கு தெரிஞ்ச கொரோனா காலம் தான். அதுக்கு முன்னாடி பின்னாடி கூட அவ்வளவு பக்தர்கள் இல்லை. கொரோனா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கணும், எங்கேயுமே சுற்றுலா தலங்கள்ல கூட்டம் இல்லை, கோவில்கள்ல தான் கூட்டம். எப்பா போதுண்டா சாமி அப்படின்னு எல்லா பக்கமும் கோவில்கள்ல தான் கூட்டம். அப்ப என்னடானா அந்த காலகட்டத்தை பொறுத்துண்டோம், ஏற்றுக்கொண்டோம், அதுல வாழ பழகினோம் இல்லையா. அந்த வாழ பழகின்னு இருந்தா தானாகவே அடுத்தது என்ன நன்மையோ தேடி வந்துடும்.
எல்லாரும் இரண்யகசிபு நினைச்சு புலம்பின்னு இருந்தா. ஆனா இன்னொரு பக்கம் பகவான் இரண்யகசிபு பிள்ளை பிரகலாதனுக்கு தன் நாமத்தை உபதேசம் பண்ணி நாராயணன் பெரியவன்னு புரிய வச்சுட்டான். அந்த பிள்ளையோ ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம்னு 9 விதமா பக்தி பண்ணிட்டு இருக்கான். எங்க? இரண்யகசிபு அரண்மனையில உட்கார்ந்துட்டு. இரண்யகசிபு ஊரெல்லாம் ரூல் போட்டு வச்சிருக்கான். அதை பண்ணக்கூடாது, யாகம் பண்ணக்கூடாது, யஜ்யம் பண்ணக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாதுன்னா அவன் வீட்டுல ஒரு பிள்ளை, அவன் பிள்ளை 5 வயசு பிள்ளை சைலண்டா நாராயண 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 நாராயண. எல்லாருக்கும் பேச வரும் இல்லையா? காது கேட்குது இல்ல? இங்க விழுந்தா இங்க வரணும். நாராயண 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 நாராயண. எங்கெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, எங்கெல்லாம் பகவத் சப்தம் கேட்கிறதோ உடனே கட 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 கடன் ஜபிச்சுடணும். அப்ப என்ன ஆகும்னா நமக்கு தெரியாமலேயே அந்த தெய்வ அனுபவத்தை அப்படி ரிசீவ் பண்ணிடும். எதுக்கு நாம ஜபம் பண்ணணும் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் அப்படி சுத்திண்டே இருக்கு. அப்படி ரிசீவ் பண்றதுக்கு எல்லா பக்கமும் நல்லா செல்போன் டவர்லாம் இருக்கு. இந்த ரேஞ்ச் வேணும்னா எங்க ரேஞ்ச் வேணும் பிடிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி பகவத் அனுகிரகத்தை ரிசீவ் பண்றதுக்காகத்தான் நாம ஜபம். எங்கெல்லாம் முடியுமோ பண்ணுங்கோ. பயத்தை உட்காந்து ஆலோசனை பண்றதை விட, குழப்பத்தை நினைச்சு ஆலோசனை பண்றதை விட, எதிர்காலத்தை நினைச்சு புலம்புறதை விட, கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறதை விட நாம ஜபம் பண்றது ரொம்ப சுலபம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ அப்படின்றார். ரொம்ப அழகா சங்கர சொல்றார். இவ்வளவு ஈஸியா ஒரு வழி இருக்கே, இதை பண்ண வேண்டியதானே, பண்ண மாட்டேங்கிற. அதான் மூடமதே. இல்லாட்டி சங்கரையே நம்மளவே மூடமதேன்னு சொல்லவே, மூட ஜனங்களே, இவ்வளவு சுலபமான ஒரு வழி இருக்கு, எல்லாம் தரும், எல்லாம் கிடைக்கும், நல்லனவெல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே, பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாம். அப்ப இவ்வளவு பெரியவா சொல்லியிருக்கானா சும்மா போய் சொல்ல போறது கிடையாது. இவ்வளவு பேரும் ஒவ்வொரு விதமான பக்தியை பண்ணி ஒவ்வொரு விஷயத்திலையும் அனுபவிச்சுட்டு இதை பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஒரு கூகுள் மேப்பை நம்புறோம், நம்ம மூதாதையர் நம்பினா என்ன கஷ்டம். இப்போ வந்த கூகுள் மேப் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி கூகுள் மேப்லாம் யாருக்கும் தெரியவே தெரியாது. இப்போ கூகுள் மேப் எல்லாம் போக மாட்டேங்கிறோம். என்னன்னா வயசானவள் எங்கேயாவது ஓலா உபர்லாம் ஏற்றி விடுவோம், அவன் கொண்டு விட்டுருவான் அப்படின்னு. இருந்தாலும் வயசானவ சொல்ல, எனக்கு மேப் போட்டு கொடு, நானும் செக் பண்ணிக்கிறேன், அவன் கரெக்டாக யூட்டர்ன் எடுக்கிறானா, கரெக்டாக லெஃப்டில் போகிறானா ரைட்டில் போகிறான், நம்ப மாட்டேங்கிறா. இல்லைம்மா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், நான் பார்த்துக்கிறேன்.
ஸ்மார்ட் ஃபோன் பழகினதெல்லாம் பாட்டி தாத்தாக்கள்லாம் ஸ்மார்ட் ஃபோன்லாம் கொரோனா காலத்தில் தான் அதிக பேர் பழகினா. கொரோனா பேட்சில் தான் ஸ்மார்ட் ஃபோன்லாம் பழகிட்டான். இப்போ என்னடான்னா எல்லாரும் ஜிபே பண்ணுறா, கடைக்கு போனால் பர்ஸ் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறா. நமக்கு சொல்கிறா நம்ம ஏதாவது பைசா எடுத்தோம் எதுக்கு ஜிபே இருக்கேன்றா சில பாட்டிகள்லாம். இப்போ எங்கேயாவது கடைக்கெல்லாம் போய் ஏதாவது ஒரு காய்கறி கடையில் வயசான அம்மா இருக்காள், சரின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பர்ஸ் எடுத்தோம், ஐயா ஜிபே இருக்கு இந்தா அப்படின்றா. சில பாட்டிகள்லாம் அந்த நம்பர் மட்டும் கரெக்டாக சொல்லுவா, நம்பிட்டு காமி அப்படின்றா. அந்த நம்பர் இருக்கா, ரைட் எனக்கு தான் வந்திருக்கு, அவ்வளோ தெளிவாக இருக்கா இல்லையா? அப்போ வாழ்க்கைன்றது அழகானது, அனுபவிக்க வேண்டியது, ரசிக்க வேண்டியது, கொண்டாட வேண்டியது. பிரகலாதன் அவன் பாட்டுக்கு அழகா நாராயண நாமத்தை ஜபிக்கிறான். 5 வயசு பிரகலாதன் இரண்யகசிபு வீட்டுக்குள்ள வளர்ந்துட்டு இருக்கான். அவ்வளவு ஜோரா பிரகலாதன் பக்தி பண்ணிட்டு இருக்கான். ஊரெல்லாம் இரண்யகசிபு ரூல் அண்ட் ரெகுலேஷன் போட்டுன்னு இருக்கான். எல்லாத்தையும் கடந்து இவன் பாட்டுக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கான். சந்தோஷமா இருக்கான் குழந்தை. அவன் நல்லா தெரியும் அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு. ஆனால் அவன் சந்தோஷமா இருக்கான். நான் தப்பு பண்ணலையே, நான் ஒன்றும் குற்றம் பண்ணலையே, இதானே யதார்த்தம். நட ஆயிடுத்துன்னா அந்த பிரகலாதன் அவ்வளவு பாடுபடுத்துறான் இரண்யகசிபு. ஒரு நாளைக்கு விஷம் கொடுக்கறான், ஒரு நாள் அக்னியில கொண்டு போடுறான், ஒரு நாள் மலை மேலேருந்து உருட்டி விடுறான், ஒரு நாள் யானையை கொண்டு மிதிக்க வைக்கிறான், ஒரு நாள் பாம்பை கொண்டு கடிக்க வைக்கிறான், ஒரு நாள் பூத பிரேத பிசாசங்களை எழுப்பி விடுறான், ஒரு நாள் அக்னியில கொண்டு போடுறான். ஒவ்வொரு நாளும் நினைச்சு பாருங்களேன், ஒரு நாளை போல இதே இருந்தா என்னடா வாழ்க்கை, நான் என்ன பாவம் பண்ண, கடவுள் என்னை ஏன் தண்டிக்கிறார், கடவுள் ஏன் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறார், நான் எவ்வளவு நாமம் ஜபிக்கிறேன், நான் எவ்வளவு பூஜை பண்ணியிருக்கேன், எவ்வளவு கோவிலுக்கு போயிருக்கேன், எவ்வளவு விரதம் இருந்திருக்கேன். நம்ம லிஸ்டா தானே சொல்லுவோம். ஒரு 4 திருப்புகழ் கிளாஸ் போயிட்டு எனக்கு நான் திருப்புகழே தெரியும்னு ஒரு 5 நாராயணிய ஸ்லோகம் கூட நான் 5 நாராயணியம் நல்லா வாசிக்கிறேன், படிச்சுட்டு 5 ஸ்லோகம் தான், அதே 500 தடவை கேட்டிருக்கோம். அந்த 5 ஸ்லோகத்தை 500 தடவை கேட்ட பிறகு தான் கொஞ்சோண்டு வந்திருக்கு, இவ்வளவுதான். ஆனா பிரகலாதன் அப்படி நாமம் ஜபிக்கிறவன், க்ஷணத்துக்கு க்ஷணம் சாதாரணமா அது டென்ஷனா உட்காந்து நாமம் ஜபிக்கிறேன், கான்சென்ட்ரேட் பண்றேன், அவன் பாட்டுக்கு ஜாலியா ஜபிச்சான். அந்த குழந்தைகள் விளையாடுறது இல்லையா, குழந்தைகள் பாருங்க 2 மணி நேரம் அப்படி ஃபுல் கான்சென்ட்ரேட்டடா விளையாட போறேன், ஜாலியா விளையாடும், ஃபுல் கான்சென்ட்ரேஷன் அங்கே இருக்கும். பக்தி இவ்வளவுதான். நான் பக்தி பண்ண போறேன், தியானம் பண்ண போறேன், ஸ்லோகம் அப்படி ஒருமுகப்பட்டு வரவே வராது. இங்க கரெக்டா மனசெல்லாம் அடக்கிறேன்னா அப்பதான் பால்காரன்ல இருந்து குப்பைக்காரன்ல இருந்து எங்கேயோ ரோட்ல யாரோ மிதிச்ச கால் வலி வரைக்கும் வலிக்கிறான், அன்னைக்கு அவன் மிதிச்சுட்டான் படுபாவி. இது வரைக்கும் அதை பத்தி யோசனையே இருக்காது. இந்த மனசை நான் ஒருமுகப்படுத்துறேன், இன்னைக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படி சொல்ல போறேன்னு ஆரம்பிச்சேன்னா அப்ப மனசு பாருங்க எங்கேயோ விட்டதெல்லாம் ஓடும். ராத்திரி படுத்த உடனே இந்த பயப்படுற வாழ்க்கெல்லாம் இந்த வால் கிளாக் சப்தம் கேட்கும், டக் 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 என்னமோ இருக்கே. நம்ம வீட்டு வால் கிளாக் தான் ரொம்ப வருஷமா அதே டக் டக் தான். அது ராத்திரி நாமெல்லாம் சொல்லிட அது கேட்கறதா? அதுக்கு வேற யாரோ வர. இந்த டக் டக்குக்கெல்லாம் யாரா வர முடியுமா? டக் அப்படின்னா வரணும் சுவாமி மட்டும் தான் வர முடியும். வேற யாரும் டக் டக்குக்கெல்லாம் வரவே முடியாது. ஒரு ரித்தமிக்கா ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வர முடியும்னா சுவாமி மட்டும்தான் வர முடியும், வேற யாரும் வர முடியாது. ஆனா மனசு ஏமாத்துறது இல்லையா? அது நன்னா தூங்கிட்டோம்னா பக்கத்துல யாரோ கொரட்டை விட்டா கூட தெரியாது. மழை பெஞ்சா கூட மழை பெஞ்சா தெரியவே இல்லையே. ஏண்டானா நாம பிரசன்ட்ல இருந்ததுனால இது நம்மளை பாதிக்கலை. அப்ப மனசு தானே காரணம்.